ஹாய், பஜ்ஜி செய்ய போகிறோங்க, வாங்க பார்க்கலாம். ப்ரெட்டும் வாழைக்காவும். இது பாருங்க, வாழைக்காவெல்லாம் நல்லா அழகாக தோல் சீவிட்டு மெலிசாக சீவலில் சீவினா தான் மெலிசாக வரும். நம்ம கையால் கட் பண்ணால் ஒழுங்காக வராது. சீவிட்டு ப்ரெட்டை வந்து நல்லா ஸ்கொயர் ஷேப்பாக அழகாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டு மாவுலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, மாவு வந்து வெறும் பச்சி மாவே போடக்கூடாது. வெறும் பச்சி மாவு போட்டோம்னாக்கா வந்து குட் பாய்சன் ஆகிற மாரி ஆகும், வயிற்றுக்கு ஒத்துக்காது. நிறைய பேர் பஜ்ஜி சாப்பிட்றதுனாலே பயப்படுவாங்க. அதனால் வெறும் அந்த மாவு பாக்கெட்டில் பஜ்ஜி மாவு பாக்கெட்டு அப்படியே போட்டு அந்த மாவுலேயே செய்யக்கூடாது. செஞ்சாக்கா அவ்வளோ உடம்புக்கு நல்லதில்லை. நிறைய எண்ணெயும் இழுக்கும். அது சாப்பிட்டாலும் கடலை மாவு அதில் என்னென்னவோ கலப்பாங்க, அதனால் உடம்புக்கும் ஒத்துக்காது. அதனால் நாங்கள் என்னென்ன மாவு கலந்துருக்கோம் தெரியுமா? கொஞ்சம் தான் பச்சை மாவு போட்டோம், அது கூட கொஞ்சம் அரிசி மாவு, அப்புறம் வந்து அடுத்தது வந்து கொஞ்சம் வந்து கோதுமை மாவு போட்டுக்கணும். கோதுமை மாவு கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சோண்டு தான் பஜ்ஜி மாவு. அப்படி தான் எப்பயுமே பஜ்ஜி செய்யணுமே நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு. கடையில் விற்கிறவங்க அவங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் தான் கலர்ஃபுல்லாக இருந்தால் வாங்குவாங்க. அதனால் அவங்க வெறும் பச்சை மாவுலேயே போட்டு போடுவாங்க. அது சாப்பிட்டாலே நெஞ்சு மேலேயே இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மாவுலாம் நாங்கள் மிக்ஸ் பண்ணி தான் செய்வோம் வீட்டில் எப்போ செஞ்சாலும். அப்படி செஞ்சால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குமே, உடம்பும் கெடாது. பஜ்ஜி அடிக்கடி சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது. சிலர் பஜ்ஜி சாப்பிட்ணுன்னாலே பயப்படுவாங்க, ஐயோ நெஞ்சு மேலேயே இருக்குமே, எண்ணெய் கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு. அதேமாதிரி செய்கிறது நாங்கள் வந்து கடலை எண்ணெய் செக்கு எண்ணெய் தான் வாங்கி வீட்டில் வச்சுக்கணும். கடலை எண்ணெயில் தான் நாங்கள் செய்வோமே. எந்தமே வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதே அதில் தான் நாங்கள் சமைப்போமே. நீங்களும் அந்த மாரி கடலை எண்ணெயே சமைச்சிங்கனாக்கா உடம்புக்கு எந்த ஒரு கெடுமே வராது. எண்ணெய் பொருள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா கூட அது உடம்புக்கு எதுவும் வராது. கடலை எண்ணெய் கடலை எண்ணெயில் செய்யுங்க எது செஞ்சாலும். சமையலுக்கு கூட அது கொஞ்சம் ரேட்டு அதிகம்தான் இருந்தாலும் பாமாயில் எண்ணெய்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. அதனால தான் நிறைய கண் பார்வை இதுவாகுதாம். கடலை எண்ணெய் செக்கு எண்ணெய்னா வந்து அவ்வளோ பிசு பிசுப்பு தன்மை இருக்காது.
சாப்பிட்றது. இது விளம்பரம்லாம் கிடையாதுங்க, நேச்சுரலுக்கே நாங்கள் சொல்கிறது. எப்பயுமே நாங்கள் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் எப்போவுமே. கொஞ்சம் ரேட்டாக இருந்தாலும் என் மற்ற செலவில் கம்மி பண்ணின்னு கூட இந்த எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். கடலை எண்ணெய் நீங்கள் பஜ்ஜி செஞ்சாலும் வடை செஞ்சாலும் எண்ணெய் பொருள் எது செஞ்சாலும் நம்ம உடம்புக்கு ஒன்றுமே ஆகாது. பிபி சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம், ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் கூட ஒன்றும் ஆகாது கடலை எண்ணெயில் சமைச்சோம்னாக்கா. அதேமாரி மெயினாக ஹார்ட்டுக்கு நல்லது கடலை எண்ணெய். கடலை எண்ணெயில் தான் சமைச்சி சாப்பிட்ணுமே மெயினாக. எல்லாம் கேட்கலாம், இருக்கப்பட்டவங்க இரநூறுவா லிட்ரு வாங்கி கொடுத்து சாப்பிடுவாங்க. நாங்களாம் இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுறது? இல்லாதப்பட்டவங்களாக இருந்தாலும் வந்து மற்ற செலவு நம்ம பண்ணுறத கொஞ்சம் சிக்கனம் பண்ணி கூட இந்த எண்ணெய் வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம். குழந்தைங்களுக்கும் அந்த ஹார்ட்டில் ப்ராப்ளங்கிறவங்க, மற்றவங்க நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கூட ஹார்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நீங்கள் எண்ணெய் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு பூரி செஞ்சாலும் வடை எண்ணெய் பொருள் எது செஞ்சாலும் கடலை எண்ணெயில் செய்யலாம். கடலை எண்ணெயில் செஞ்சோம்னா உடம்புக்கு எந்த கேடுமே வராது. அதேமாரி இதுமாரி பஜ்ஜிலாம் வந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிடாதீங்க. எப்பயாச்சும் ஆசையாக ஆசையாக இருந்தால் ஒரு மாதத்துல ஒரு வாட்டி, வாரத்தில் ஒரு வாட்டிக்கெலாம் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் இல்லைன்னா பொரித்து பொரித்து அதே எண்ணெயில் திருப்பி திருப்பி போடுவாங்க. அதுமாரிலாம் சாப்பிடக்கூடாது, அதுவும் உடம்புக்கு நல்லது கிடையாது. நாங்கள் இதுக்கு வந்து கலர் பவுட்ருலாம் போடவே மாட்டோம். இந்த சில்லி மிளகா பொடி மட்டும் கொஞ்சம் போட்டாலே சிகப்பாக நல்லா கலராக இருக்கும். கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சோண்டு தான் வந்து பஜ்ஜி மாவு போடுவேன். கொஞ்சம் தான் பஜ்ஜி மாவு போடுவேன். கொஞ்சம் பச்சை மாவு போட்டால் கொஞ்சம் பச்சை மாவு போட்டாலே போதும், அதிகம் எண்ணெய் இழுக்காது. நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். உடம்புக்கு எதுவும் குட் பாய்சன் ஆகாது. வயசானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பயம் இல்லாத கொடுக்கலாம். அதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து நாங்கள் வந்து தேங்காய் உடச்சிக்கடல போட்டு சட்னி அரைச்சிருக்கோம். அப்படி வேணுன்றவங்க சட்னி வச்சும் சாப்பிட்லாம், இல்லையா அப்படியேவும் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வச்சும் சாப்பிட்லாம். நம்ம விருப்பம்தான், எதில் வேணாலும் வச்சு தொட்டுக்கன்றது எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதேமாதிரி ப்ரெட்டு பஜ்ஜி, ப்ரெட்டுலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு எங்கள் பசங்க ப்ரெட்டு பஜ்ஜின்னா அப்படி சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போயாச்சும் ஒரு வாட்டி வீட்டில் தான் செஞ்சு கொடுப்போம். நாங்கள் கடையிலலாம் வாங்கி கொடுக்க மாட்டோம். கடையில் வாங்கினா ஒன்று பத்து ரூபா, அது ஆயிலு, அது வாங்கி கொடுத்தாலும் உடம்பும் கெட்டு போயிடும். ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டு உட்காந்து மெனக்கிட்டு செஞ்சோம்னாக்கா வீட்டில் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ஆரோக்கியம் மெயின். நான் சொன்ன மாதிரியே வந்து நீங்கள் கொஞ்சம் சிரமந்தான் கடலை எண்ணெய்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு. ஆனால் ரேட்டு இரநூறுவா ஒரு லிட்ரு எண்ணெய். உடம்புக்கு நல்லதை நினைங்க. நல்லதாக நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா காசை பார்க்காம வே மற்ற செலவு கொஞ்சம் சிக்கனம் பண்ணிக்கூட நீங்கள் இந்த கடலை எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாங்களாம் விவசாயம், எங்களுக்கு தெரியும் எல்லாமே. எந்த எண்ணெய் உடம்புக்கு ஆரோக்கியம் எது என்ன. நாங்களாம் செக்கு எண்ணெய் வேர்க்கடலை வயல் போ வயலில் க கடலை போட்டு அந்த எண்ணெய் தான் ஆடி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு நாங்கள் சமைக்கிறது. உங்களுக்கு கடையிலே கிடைக்கும், வாங்கிக்கலாம். உடம்புக்கு ஆரோக்கியம் இது பாருங்கள். ஆனால் எது ஒன்றும் அடிக்கடி சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு கெடுதல் தான். பச்சையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் எண்ணெய் பொருள் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. ஏதோ வாரத்தில் ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள், அதுதான் உடம்புக்கு நல்லது. ஆசைப்பட்டோமா என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு வீட்டிலே கும்பலாக எல்லாம் நம்ம இருக்கிறவங்க சாப்பிட்டோமா வேலை முடிஞ்சு போச்சு. இது மாதிரி போகும்போது வரும்போது கடையிலலாம் நிறைய இடத்த கடை போட்டு தான் விற்கிறாங்க. அது வாங்கி சாப்பிட்டா அப்படியே நெஞ்சு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த எண்ணெய் போய் தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அவங்க என்ன எண்ணெயில் செய்கிறாங்கன்னே தெரியாது. சரி, பார்த்து பத்திரமா இருங்க. பாய். ரொம்ப சாஃப்டாக வரும் இந்த பஜ்ஜிங்க. இந்த பாருங்கள், சூப்பராக ப்ரெட்டு பஜ்ஜிலாம் செம்மையாக இருக்கும் சட்னியில் தொட்டு சாப்பிட்டா. இந்த மழை டைமில் எடுத்த வீடியோ இப்போ தான் போட முடிஞ்சுது. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.